கொஞ்சம் வரட்டும்.
போடு, போடு, போடு.
வராது.
எனக்கு கொஞ்சம்
அடிக்குது ரத்தம். பல்லு பாரு.
போடு மாமா.
தலையில இருக்கு மாமா, தலையில போட முடியாது.
சரியான சைஸ் தான்.
போடு மாமா, சும்மா போடு. போடு மாமா, போடு.
தலையில போட முடியாது மாமா, கஷ்டம்.
போடு மாமா, கையில போடு மாமா. போடு, நான் கொண்டு போடுறேன்.
தலையில போடக்கூடாது மாமா, இரு மாமா.
ஆ, அங்கே போடுங்கண்ணே.
தலையில போடு மாமா.
தலையில போடக்கூடாது மாமா. லைட் அடி.
தலையில தானே வரும்.
இல்லை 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 இல்லை.
வருது வருது.
ஒண்ணு
வந்து வந்து வந்து.
வாழைப்பொடி வாழைப்பொடி.
வாழை பிடிப்பா.
ஆ, வாழைப்பொடி. இப்ப தலையை விடு.
இல்லை, தலையில விட அப்படியே அப்படியே உள்ள இருந்து வெளியே வெளியே வெளியே
ம்.
இதுக்கு நம்ம மூணு பேர் சேர்ந்து இருக்கலாம்.
ஆ, நீ போய் அப்படியே இருக்கும்.
ஒரு சைடு விடுங்க, உள்ள கல்லுக்குள்ள இது மாட்டிட்டு போகுது. ஒரு சைடு
ஆ, தலையில தலையில இருக்கும்.
அண்ணா,
ஆனா இப்ப தலையை உள்ள விடுங்க.
கரெக்டாக போடுங்க.
இந்த வால் இன்னொரு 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 டேங்க் வால்ல போடுங்களேன்.
ஒரு சைடு விடுங்க, அப்பதான் இருக்கும். கல்லுக்குள்ள கீழே மாட்டி.
வாழை விட்டா, வாழை விட்டீங்கன்னா வராது.
இந்த ஒரு ஸ்டிக்கு விடுங்க.
வாழை
தலையில போட்டு ஸ்டிக்கை விடுங்க. ஆனா இல்ல, தலையில யார் ஸ்டிக் போட்டுருங்க?
ஆ, எது பிடிச்சிருக்கு?
உள்ள போயிடுறேன்.
அது உள்ள கல்லுக்குள்ள சுத்தி இருக்கும்.
இல்ல, அந்த தலையில போட்டு ஸ்டிக்கை விடுங்களேன்.
லைட் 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 மட்டும் போடு.
ஏ பாலமுல்லி, உன்னதை விடு, உன்னதை விடு.
கொஞ்சம் தள்ளிக்கான இல்ல, கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
இல்ல இல்ல, போட்டா.
இல்ல, நீ உன்னதை விடு. வால் போய் சுத்தி தான் வரும்.
ஆ
ஆ, இப்ப
ஆ, இப்போ விடுங்க. ஆ, அப்படி எடுங்க.
ரிலீஸ் ரிலீஸ் பண்ணு.
ரிலீஸ் பண்ணு. வரும் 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 வரும்.
ஆ, தள்ளிக்கோ தள்ளிக்கோ தள்ளிக்கோ, எல்லாம் தள்ளிக்கோ, எல்லாம் தள்ளிக்கோ.
இல்ல, நல்லா வெளியே இழுக்கு. வால் போயிட்டு தான் வரும் வரும் வரும்.
ஆமா, நானும் போட்டேன், நானும் போட்டேன்.
ஆ, அவ்வளவுதான், வெளியே இழுங்க. வருதா?
ஒரு மூணு. ஆ, வந்துருச்சு வந்துருச்சு. ஆ, படியும் அண்ணா. அதுக்குள்ள அடிக்க இன்னொன்னு கூட போன மாதிரி இருந்துச்சுண்ணா. அப்பல
போட்டோ எடுக்கணும். என்னங்க?
இன்னொரு பாம்பு கூட அதுல போன மாதிரி இருந்துச்சுண்ணா.
அது இல்லப்பா, அது போயிருக்குப்பா. அப்படின்னா பொந்து வேற.
இதுதான் சவுண்டு பயங்கரமா இருக்குது. நான் விடட்டா?
சரியான சவுண்டு.
கோவத்துல இருக்காரு.
ஆ, விடு விடு, நான் போட்டுட்டேன்.
அதான் 3 நாள் ஆச்சுல்ல சார்.
போட்டீங்களா? இப்போ
எல்லாருமே விட்டுறாதீங்கப்பா.
நீங்க போட்டு போட்டு போடுங்க.
கொஞ்சம் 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 ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். கொஞ்சம் கொஞ்சம் மென்டல் டயர்டாக இருக்குது. கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது.
வேறு வால் எங்க சுத்தி இருக்கு?
அந்த டேங்க் அது ராசியான டேங்க். எப்போ பார்த்தாலும் அப்படிதான் தூக்குது.
இங்கே வருங்க, எப்படி பாக்குதுன்னு அண்ணா. லைட்
சாக்கு கேளுங்க, சாக்கு.
ஓ ஆனால் பாய், ஒரு சாக்கு ஒன்று கொடுங்க பாய்.
அடிபட்டுருச்சு.
நல்லா அடிப்படலை அடிப்படலை. நான் தான் வச்சேன். குடிக்கிறதுக்காக வச்சது.
நேற்றுக்கு தான் போட்டு.
குடிக்கிறதுக்காக இப்போ சிக்கன் துண்டு சாயங்காலமே வச்சுட்டு போயிட்டேன் நான்.
சரி சரி சரி.
ஆமாம், சாயங்காலமே அதை பார்த்துட்டேன். இவ்வளோ ஒரு சிக்கன் கொண்டாந்து வச்சுட்டு நான் போயிட்டேன். இருட்டாகட்டு வந்து குடிச்சிக்கலான்னு.
பழைய இதுல கொடுப்பாங்க, எழுதி கொடுப்பாங்க. கயிறு.